ஓம் நமச்சிவாய. ஏகதந்தகஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தொழுவாரை தேடி வருவான் அந்த பரம்பொருளான இறைவன் என்று உறுதிபட கூறுகிறார். அதற்கு தன்னுடைய சுய சிந்தனையை இங்கே வெளிப்படுத்துகிறார். இதோ அந்த பாடல். நின்று தொழுவன் கிடந்து எம்பிரான் தன்னை என்று தொழுவன் எழிற் பரஞ்சோதியை துன்று மலர் தூவி தொழுமின் தொழுந்தோறும் சென்று வெளிப்படும் தேவர் பிரானே. நின்று தொழுவன் கிடந்து எம்பிரான் தன்னை. திருமூலர் இறைவன் முன் நின்று கொண்டு தினமும் வணங்குவாராம். அதைத்தான் இறைவன் திருமுன் நின்று நான் வணங்குவேன், கீழே தரையில் அங்கமெல்லாம் படிய விழுந்து வணங்குவேன் அந்த இறைவனை என்று இந்த பாடலை தொடங்கி, என்றும் தொழுவன் எழில் பரஞ்சோதியை, எப்பொழுதும் நான் இந்த அழகிய பேரொளி பிழம்பாக இருக்கின்ற பரம்பொருளை விரும்பி வணங்கி பணிகின்றேன் என்று அவர் வணங்கி பழகுவது சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து தொழுவார் என்கிறார். ஏன் அப்படி செய்கிறார்? துன்று மலர் தூவி தொழுவின் தொழுந்தோறும், நீங்களும் கொத்து கொத்தாக இருக்கின்ற பூத்திருக்கின்ற மலர்களை அவன் திரையில் தூவி நீங்கள் வணங்குங்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். அப்படி வணங்கினால் என்னாகும்? சென்று வெளிப்படும் தேவர் பிரானே. இப்படி மலர் தூவி சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து அவனை நினைத்து தொழுதால், அவனை வணங்க வணங்க தேவர் தலைவனான அப்பெருமான் தானாக வெளிப்பட்டு வந்து பணிந்து தொழுவாளை தேடி வந்து அருள் செய்கிறான் என்று உறுதிபட கூறுகிறான். இதைத்தான் அவர் நின்று தொழுவன் கிடந்து எம்பிரான் தன்னை என்றும் தொழுவன் எழில் பரஞ்சோதியை துன்று மலர் தூவி தொழுமின் தொழுந்தோறும் சென்று வெளிப்படும் தேவர் பிரானே. இறைவன் திருமுன் நின்று வணங்குவேன், கீழே தரையில் அங்கமெல்லாம் படிய வணங் விழுந்து வணங்கி நான் இறைவனை தொழுகின்றேன்.
எப்பொழுதும் இப்படி என் அழகிய பேரொளி பிழம்பாக இருக்கின்ற பரம்பொருளை விரும்பி வணங்கி நான் பணிகிறேன். ஏனெனில் நீங்களும் கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கின்ற பூக்களை அவன் திருவடியில் தூவி பணந்து வணங்கி பாருங்கள். அப்படி வணங்க வணங்க தேவத்தலைவனான அப்பெருமான் தானாக வெளிப்பட்டு பணிந்து தொழுவாரை தேடி வந்து அருள் செய்கிறான் என்று தொழுவாரை தேடி வருவான் அந்த வரம்பொருளான சிவபெருமான் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.